சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பஞ்சமகா புருஷ யோகங்கள் வரிசையில் MALAVIYA YOGAM என்ற யோகம் ஒருவருடைய ஜாதகத்தில் திசாபுக்தி காலங்களில் வரும்பொழுது அவருக்கு எந்த மாதிரியான பலன்கள் சம்பவிக்கும், அவர் அந்த மாளவியா யோகத்தினால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை இந்த காணொலியில் மாளவியா யோகம் எந்த கிரகத்தின் அடிப்படையில் அமைகிறது, ஜாதகரின் வாழ்வில் தகுந்த வயதில் வரும்பொழுது அவர் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்கக்கூடும் என்பதை இந்த காணொலியில் காண்போம். முதலில் பஞ்சமகா புருஷ யோகங்களில் மிகவும் சிறந்ததும் சுக்கிர கிரகத்தால் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர கிரகம் அமைவு பெற்றிருக்கும் தன்மையும் அதனால் அந்த ஜாதகர் மாளவிய யோகத்தால் கிடைக்கும் நற்பலன்கள், புகழ், அந்தஸ்து, பெரிய அளவிலான அதிர்ஷ்ட தனவரவுகள் எல்லாம் வாழ்வில் ஜாதகர் தாமும் அனுபவித்து தன் சுற்றம் சூழ பிறரும் அனுபவித்து வாழ்வில் மிக உயரிய லட்சியம், செல்வம், பதவி, தொழில், வியாபாரம், குடும்பம், குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் என எல்லா வகையிலும் வெளிநாடு பிரயாணம், உயரிய கல்வி, ஆராய்ச்சி படிப்பு என்று வாழ்வில் அவர் சந்திக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் இந்த மாளவியா யோகம் சுக்கிர கிரகத்தால் ஏற்படும் கிரகம் யோகம் தகுந்த வயதில் வரும்பொழுது இனிய மகிழ்வான வாழ்வு, அழகிய ஆடம்பரம், கலை நயமிக்க வாழ்வை அனுபவித்து உணர்ந்து வசதியுடன் வாழ்ந்தும் பல நிகழ்வுகளை உள்ளடக்கிய தன்மையும் உண்டாகும் என்றால் மிகையாகாது. இந்த மாளவிய யோகம் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ 1, 4, 7 மற்றும் 10 பாவங்களில் இருந்து அது ஆட்சி வீடாகவோ அல்லது உச்ச வீடாகவோ இருக்கும் பட்சத்தில் இந்த மாளவியா யோகம் சுக்கிர கிரகத்தால் ஏற்படுகிறது. இந்த யோகம் தகுந்த வயது திசாபுத்தி அந்தரம் வாழ்வில் நடைபெறும் காலத்தில் அபரிமிதமான செல்வச் செழிப்பு, புகழ், அந்தஸ்து, பதவி உயர்வு, கலைகளில் ஈடுபாடு அனுபவித்து வாழ்தலும் ஆராய்ந்து உணர்ந்தும் இவர்கள் செயல்படக்கூடும். மிக உயரிய சக்திமிக்க அனுபவிக்கக்கூடிய இன்பகரமான வாழ்வு இந்த மாளவியா யோகம் தருகிறது. இந்த சுக்கிர கிரகம் ஜாதகத்தில் லக்னம் அல்லது சந்திரனுக்கு 1, 4, 7, 10 என்ற உயரிய கேந்திரங்களில் அல்லது ஆட்சி உச்ச வீடில் அமையப்பெற்றிருந்து திசாபுத்தி காலத்தில் தகுந்த வயது திசாபுத்தி காலத்தில் ஏற்படும் பொழுது வெற்றி மேல் வெற்றி, மிக உயரிய புகழ், அந்தஸ்து, சமூகத்தில் பெரியவர்கள் சேர்க்கை, அபரிமிதமான செல்வம், தொழில் வியாபாரங்கள் கொடிகட்டி பறத்தல், இவர் பல இடங்களுக்கு, அதாவது சுற்றுலா, வெளிநாடு, வெளிநாடு கல்வி, வெளிநாடு வாழ்க்கை, உயரிய ரக கார் போக்குவரத்து சாதனங்கள், அழகிய உயரிய விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள், தங்க நகை, வைர நகை, உயரிய வாகனங்கள், கார், வெளிநாடு பிரயாணங்களில் விமான கப்பல் போக்குவரத்து, இவற்றையெல்லாம் ஒருவருடைய ஜாதகத்தில் அவர் தாம் அனுபவித்து தம் குடும்பத்தினர், சுற்றத்தினர், நண்பர்கள் புடைசூழ எல்லோரும் அனுபவிக்கும் வண்ணம் பிறருக்காகவும் வாழ்ந்து தனக்காகவும் அனுபவித்து இப்படியாக இந்த MALAVIYA YOGAM ஒருவருடைய ஜாதகத்தில் தகுந்த வயதில் வரும் பொழுது நல்ல பல உன்னத இன்பகரமான மகிழ்ச்சியான வாழ்வை தருகிறது என்றால் மிகையாகாது. இந்த MALAVIYA YOGAM நடைபெறும் காலத்தில் சிறந்த பதவிகளும் அதில் சார்ந்த திறமையும் நல்ல முடிவுகள் வாழ்வில் திறம்பட எடுக்கும் திறமையும் சாமர்த்தியமும் ஜாதகருக்கு கிட்டும் என்றாலும் மிகையாகாது. பெரிய வியாபாரங்கள், பெரிய தொழிற்சாலைகள் நிறுவியும் அதிகப்படியாக லாபங்களை ஈட்டியும் தாமும் அனுபவித்து பிறருக்கும் கொடுத்து வாழக்கூடிய நல்ல உன்னதமான மனிதராக ஜாதகர் வலம் வரக்கூடும். இதனால் MALAVIYA YOGAM ஒருவருடைய ஜாதகத்தில் தகுந்த வயதில் வரும் பொழுது நல்ல திருமணம், நல்ல குடும்ப வாழ்வு, சத் புத்திரர்கள், சத் சந்தான புத்திரர்கள், வெற்றிகரமான வாழ்க்கை, கவர்ச்சிகரமான ஆடம்பர தொழில்கள், உன்னத வாகனங்கள், ஆடை அணிகலன்கள் சேர்க்கை, உயரிய இடங்களில் உணவுகள் உண்டும், நட்சத்திர விடுதிகளில் தங்கியும் உணவுகள் அருந்தியும், விமான பயணம், கப்பல் பயணம் செய்து பல வெளிநாடுகளுக்கு சென்று வியாபார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உல்லாசமாகவும் பல இடங்களுக்கு சென்றும் அனுபவித்தும் வாழக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடியது இந்த MALAVIYA YOGAM. நன்றி, வணக்கம்.